யாருமே உங்களுக்கு கொடுக்காத உங்கள் ஆதியாக சுயமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய நான் என்கின்ற அந்த சுத்தமான தன்மான தன்னிலை இருப்பை ஆழ்ந்து கவனிக்கவும் உணரவும் அதன் உண்மையான சக்திகளையும் மகத்துவத்தையும் இருப்பையும் அதன் சாத்தியக்கூறுகளையும் பார்க்கவும் உணரவும் அதை வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளவும் மறக்கின்றோம், மறுக்கின்றோம். எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள், மனித இனம் முழுமையும் தெரிந்து கொள்ள வேண்டிய சத்தியம். முதலில் உங்களுடைய யாராலும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படாத சுய இருப்பான தன்மை, அதன் உண்மையை பாருங்கள்.